வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழில் 7, 8, 9 3 இயலுக்குண்டான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து 1லிருந்து 6 வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பிளேலிஸ்ட் லிங்க்கில் கட்டாய தமிழ் தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நான் போட்டிருக்கிறேன். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, இது கடைசி வீடியோ 10ஆம் வகுப்பில், சரிங்களா? ஸோ இது எல்லாமே போட்டிருக்கிறேன். இதுவாறு சேர்த்தா டோட்டலாக வந்து 1200 கொஸ்டின்ஸ் கணக்காயிடுது, சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் பார்த்துன்னு தெரிஞ்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் சொன்ன மாதிரி கட்டாய தமிழ் தேர்வில் இருக்கும், அதை போய் பார்த்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி பழைய புக்கில் 6ஆம் வகுப்பு இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட்டு போட ஆரம்பிச்சிருக்கிறேன் பழைய புக்கு, சரிங்களா? இதே மாதிரி 1 மார்க் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அதையும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கட்டாய தமிழ் தேர்வு ஓல்டு புக் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் லிங்க் ஒன்று கொடுத்துருக்குறேன், அதில் போய் பார்த்து தெரிஞ்சுங்க. சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய இன்னொரு கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இந்திய விடுதலை போராட்டத்தில் 1906ஆம் ஆண்டு மிகவும் சிறப்புடைய ஆண்டாக கருதப்படுகிறது. காரணம், அந்த ஆண்டில்தான் காந்தியடிகள் சத்தியாகிரகம் என்ற அறப்போர் முறையை தென்னாப்பிரிக்காவில் தொடங்கி வைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்றாவதுக்கு ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். கூற்று மற்றும் காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம். தவறான தகவல்களை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி பாருங்க, அவரது குடும்பம் செல்வ செழிப்பு மிக்கது அப்படின்றதான் தவறு. மற்ற ஆப்ஷன்லாம் பார்ப்பாங்க. மபொசி பிறந்த நாள் வந்து 26/6/1906. பிறந்த பகுதி சென்னை ஆயிரம் விளக்கு வட்டம், அப்புறம் வந்து சால்வான் குப்பம் அப்படின்ற அவருடைய ஊர். மாப்போசிக்கு பெற்றோரிட்ட பெயர் சரபையர் அப்படின்றாங்க. ஸோ அப்போது இப்படி பார்த்தோன்னா 1, 2 ரெண்டுமே தவறு, சரிங்களா? செல்வ செழிப்பு மிக்கதும் தவறு, சரபையர்ன்றதும் தவறு. அப்போது ஆப்ஷன் சி 3 மற்றும் 4 இந்த ஆப்ஷன் பார்க்கணும், சரிங்களா? ஸோ கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இந்த ஆப்ஷன் பாருங்கள், ஆப்ஷன் சி வந்து இதுதான் சரியான ஆன்சர், சரிங்களா? 3 4 தப்பு, மற்றதெல்லாம் சரி, மற்ற ரெண்டு சரி. கோடையிலே இலைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே இப்பாடல் அடியில் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Option A Vallalar. Vallalar group 2 question. நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊரில் நச்சு மரம் பழுத்தற்று இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது அப்படின்றாங்க. ஓவமை அணி. ஓவமை அணி தட்டுன்னு வருது இல்லையா, வெளிப்படையாக வருது, அதனால் அது ஓவமை அணி. பின் வருவனவற்றுள் பொதுவியல் திணை என்பது எதனை குறிக்கிறது அப்படின்றாங்க. வெற்றி முதல் பாடான் வரையுள்ள புறத்தணிகளில் பொதுவானவற்றை கூறுவது. வெற்றி முதல் பாடான் வரையுள்ள புறத்தணிகளில் கூறாது விட்ட செய்திகளையும் சொல்லுவது. ஸோ ரெண்டுமே தான் ஒரு ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அடுத்து போவோம். வேலூர் மத்திய சிறையில் மபொசி அவர்களுடன் சிறையில் இருந்த தென்னக தலைவர்களுள் அல்லாதவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆறாவதுக்கு பாருங்க, ஆப்ஷன் பி தான் கிடையாது. சரிங்களா? ஆர் வெங்கட்ராமன் அப்படின்றது காமராசர், அப்புறம் சத்தியமூர்த்தி, பிரகாசம் இவங்கெல்லாம் இருந்தாங்க. வெங்கட்ராமன் மட்டும் கிடையாது. வடக்கல்லை மீட்பின் பிதாமகன் மங்களக்கிழாருடன் இணைந்து தமிழரசு கழகம் எங்கெங்கு மாநாடுகளை நடத்தியது அப்படின்றாங்க. ஏழாவதுக்கு ஆப்ஷன் டி சென்னை, திருத்தணி ரெண்டு இடத்துல நடத்தியிருப்பாங்க. நடுவண் அரசால் அமைக்கப்பட்ட மொழிவாரி ஆணையத்தின் தலைவர் யார்? எட்டாவது கொஸ்டினுக்கு option B K M Panikkar. K M Panikkar. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் இவ்வடியில் காணப்படும் தொடை நயம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்பதாவதுக்கு ஆப்ஷன் டி பொழிப்பு மோனை. பொழிப்பு மோனை 1 3 பொழிப்பு மோனை. முறையான தொடரை தேர்க அப்படின்றாங்க. பத்தாவதுக்கு ஆப்ஷன் டி பாருங்க, கூப்பாரா படைப்புகள் என்னும் நூலில் ஏற்புதிதா கவிதை இடம்பெற்றுள்ளது அப்படின்றதான் வந்து சரியானது. மற்ற எல்லாமே முறையில்லாதது. இந்திய தேசிய ஒருமைப்பாட்டிற்கு கேடில்லாத வகையில் தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு இலக்கியம் எது அப்படின்றாங்க. Option D Silappatikaram. Ma. Po. C. அவர்களின் பள்ளி படிப்புக்கு தடையாக இருந்தது எது அப்படின்றாங்க. 12க்கு ஆப்ஷன் ஏ வறுமை அப்படின்றதான். மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றம் ஆவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் வேலவன் என்றால் என்ன அப்படின்றாங்க. அதாவது திருப்பதி, திருத்தணி. 13க்கு ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். தமிழக தலைநகர் சென்னையை காக்க தன் முதலமைச்சர் பதவியை துறக்க முன்வந்த முதலமைச்சர் யாருன்னா ராஜாஜி. வழக்கறிஞர், சமூக போராளி, நகர்மன்ற தலைவர், சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர், குமரி போர் தளபதி. ஸோ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 15க்கு ஆப்ஷன் சி நேசமணி. நேசமணி. சரியான செய்திகள் எவை அப்படின்றாங்க. 16வதுக்கு ஆப்ஷன் சி பாருங்க, கூப்பாரா பன்முக இலக்கிய திறனானவர், அது கரெக்டு. ஒரு மறுமலர்ச்சி எழுத்தாளர், அதுவும் கரெக்டு. இவரது படைப்பு அகலிகை, ஆத்ம சிந்தனை ஆகியன ஆகும் அப்படின்றாங்க, அதுவும் கரெக்டு. இவரது சொந்த ஊர் குடியாத்தன்றாங்க, இது மட்டும் தப்பு. 1 2 3 சரி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோம். சந்திப்பழையற்ற தொடரை தேர்க. 17வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி பாருங்களேன், சிலப்பதிகார கதையை சுருக்கத்தை படித்துப்பார் அப்படின்றதான் சரியான ஆன்சர். 17க்கு ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்வெனை காருகர் இருக்கை இப்பாடலடி இடம்பெற்றுள்ள பேரிலக்கியம் எது அப்படின்றாங்க. ஆப்ஷன் 18வதுக்கு ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். சரிங்களா? சிலப்பதிகாரம் அப்படின்றதா சரியான ஆன்சர். தவறான தகவல் எது? 19வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏவே தவறானது தான். மெய்கீர்த்திகள் பாண்டிய பேரரச காலத்தில் தோன்றின அப்படின்ற முற்றிலும் தவறு. சோழர் காலத்தில் வந்தது. சாரி. மெய்கீர்த்திகள் நாட்டின் வளம், பெருமை, அரசர் பெருமைகளை பேசுகின்றன. இரண்டாம் ராஜராஜனின் மெய்கீர்த்திகள் 2 உள்ளன அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ எல்லாம் சரி. அந்த தவறான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். பொறுத்துக. வருபுணல். வருபுணல் அப்படின்னா வினைத்தொகை. எங்கே 3 வருது? ஆப்ஷன் பி, அவ்வளோதான். மாமலர் உரிச்சொற்றொடர், நெடுவரை பண்புத்தொகை, சலசல இரட்டை கிளவி. அடுத்து போகலாம் பாருங்களேன். வணிக செய்யும் பல விற்பனையாளர்கள் திரண்டிருக்கும் புகார் நகரின் பகுதியாக சிலப்பதிகாரம் காட்டும் இடம் யாது அப்படின்றாங்க. 21க்கு ஆப்ஷன் டி மருவூர் பாக்கம். மருவூர் பாக்கம். மெய்கீர்த்திகளின் முன்னோடிகள் என கருதப்படுவது எது அப்படின்றாங்க. 22க்கு ஆப்ஷன் பி பதிற்று பத்தின் பதிகம். சரிங்களா? பதிற்று பத்தின் பதிகம். ம.பொ.சி அவர்களின் கேள்வி ஞானத்தை பெருக்கியதில் யாருடைய பங்கு மிகுந்திருக்கிறது அப்படின்றாங்க. திருப்பாதிரி புலியூர் ஞானரடிகளுடைய பண்பு. உரை பாட்டு மடை இடம்பெற்ற டேஸ் ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று அப்படின்றாங்க. சிலப்பதிகாரம். 24 ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். எழுத்தாளர் கூப்பாரா ஆசிரியராக பணியாற்றாத இதை எழுது அப்படின்றாங்க. தமிழ்நாடு, கிராம ஊழியன், பாரதமணி எழுத்துல கிடையாது. 25க்கு ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். மெய்கீர்த்திகள் பொறிக்கப்பட்ட தலம் அல்லது தலங்கள் என்ன அப்படின்றாங்க. 26வதுக்கு ஆப்ஷன் டி, அதாவது கல்வெட்டுகள் மற்றும் செப்பேடு ரெண்டுமே வரும். சரிங்களா? கோபரகேசரி, திருபுவன சக்கரவர்த்தி என பட்டங்கள் கொண்ட பிற்கால சோழ பேரரசர் யார் அப்படின்றாங்க. 27க்கு ஆப்ஷன் சி இரண்டாம் ராசராசன். இரண்டாம் ராசராசன். பொறுத்தக. காருகர் 28வதுக்கு காருகர் என்றால் நெசவாளர். பாசவர்னா வெற்றிலை விற்போர், ஓசுனர்னா எண்ணெய் விற்போர், துண்ணக்காரர்னா தையல் கலைஞர். மண்ணுள் விளைஞர், மண்ணீட்டாளர், காழியர், கூவியர் இவற்றின் பொருள்களை கண்டறிக அப்படின்றாங்க. மண்ணூல் விளைஞர்னா ஓவியரை குறிக்கும், மண்ணீட்டாளர்னா சிற்பியை குறிக்கும். அப்போது 29வதுக்கு ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். மற்றபடி காழியர் அப்படின்னா பிட்டு வணிகர், கூவியர்னா அப்பம் சுடுபவர்.
சிலம்பையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள், ஏனெனில் அவை டேஸால் ஒத்த இயல்புடையது அப்படின்றாங்க. கதை தொடர்பு தான். 30வதுக்கு ஆப்ஷன் கதை மாந்தர் காலம் கதை இது வரும். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் வரும். காலம், கதை, கதை மாந்தர், உறவு இதெல்லாம் வச்சு சொல்கிறது. ஏன்னா ஸோ ரெண்டுமே 2ஆம் நூற்றாண்டு தான். நான் அதாவது சிலப்பதிகாரம் இவர் சீத்தலை சாத்தனார் சொல்லி தான் சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் ஏற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பெண்ணு தான் மணிமேகலை. சரிங்களா? அடுத்து போவோம். கோவலன் கண்ணகி இணையாரை மதுரைக்கு அழைத்துச் சென்றவர் யார் அப்படின்றாங்க. கவுந்தி அடிகள். 31க்கு ஆப்ஷன் சி கவுந்தி அடிகள். சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் தென்னவன் சிறுமலை அமைந்திருக்கும் தற்போது மாவட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 32க்கு ஆப்ஷன் பி. 32க்கு ஆப்ஷன் பி திண்டுக்கல். மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி வைகையின் தென்கரை வழியாக டேஸ் என்று டேஸ் என்ற இடத்தை அடைந்தார் அப்படின்றாங்க. அதாவது நெடுவேல் குன்றம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வழியாக வேங்கை கானல் அப்படின்ற இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. 33க்கு ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். வெள்ளி கம்பிகள் மின்னுவது போல் தலைமுடியில் இடையிடையே வெள்ளை முடி இத்தொடரில் பயின்று வரும் அணி எது? இங்கன்னா வருது போல்னு வருது. போல்னு வந்தால் 34க்கு ஆப்ஷன் டி. வெளிப்படையாக வந்தால் ஓமை அணி. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். பால சரஸ்வதியின் தேசிய அளவிலான நடன நிகழ்ச்சி நடைபெறாத ஊர் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 35க்கு ஆப்ஷன் சி சென்னையில், அதாவது மதுரையில் மட்டும் கிடையாது, கொல்கத்தா, காசி, சென்னை இங்கெல்லாம் ஆடி இருக்கிறாங்க, மதுரையில் கிடையாது. ஜவஹர்லால் நேரு அவர்களால் இசை பேரரசு என பாராட்டப்பட்டவர் யார்? MS Subbulakshmi. சரியான தரவுகள் தேர்ந்தெடுக்க 37வதுக்கு ஆப்ஷன் பி பாருங்க. இசை பேரரசி MS Subbulakshmi குரு அவரது பாட்டனார்ன்றாங்க, அது தவறு. இவர் 17 வயதில் சென்னை மியூசிக் அகாடமியில் பணியாற்றினார், இது கரெக்டு. அதாவது சென்னை மியூசிக் அகாடமியில் பாடினார், பணியாற்றல பாடினார்ன்றாங்க. MS Subbulakshmi திரைப்படங்களிலும் நடித்துள்ளார் அப்படின்றாங்க. இவர் நடித்த கதை திரைப்படம் வந்து சிவகவி அப்படின்றது தவறாம். சரிங்களா? சரியான இணைனா 37க்கு ஆப்ஷன் பி 2 மற்றும் 3 மட்டும் சரி. அடுத்து போவோம். ஒரு முறை காந்தியடிகளை தில்லியில் சந்தித்த போது ரகுபதி ராகவ ராஜாராம் பாடலை பாடினேன், இது எவ்வகை தொடர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஸோ இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 38வதுக்கு ஆப்ஷன் சி தன்வினை தொடர். தன்வினை தொடர். எம்.எஸ். சுப்புலட்சுமிக்கு மகசேசா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1974. இவ்விடைக்கேற்ற வினாவை அமைக்கவும் அப்படின்றாங்க. எம்.எஸ். சுப்புலட்சுமிக்கு மகசேசா விருது வழங்கப்பட்ட ஆண்டு எது? 39வதுக்கு ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் எழுதிய பாரதியின் வரலாற்று புதினம் எது? பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி. 40வதுக்கு ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் களப்பணியாற்றிய இயக்கம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் பி 41க்கு சாரி சர்வோதய இயக்கம். சரிங்களா? 41க்கு ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். 41க்கு ஆப்ஷன் ஏ. கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் பங்கேற்ற விடுதலை போராட்ட இயக்கங்கள் எது எவை அப்படின்றாங்க. ஒத்தியாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம் அப்படின்றாங்க. அப்போ இதில் எது அப்படின்னு பார்த்தோன்னா 42க்கு ஆப்ஷன் பி தான் வந்து சரியான ஆன்சர். பொறுத்துக. சின்ன பிள்ளை பெற்ற விருதுகள் வாஜ்பாய். சரிங்களா? 43வது கொஸ்டின் பாருங்க. வாஜ்பாய் வந்து பெண் ஆற்றல் விருது வந்து கொடுத்திருப்பார். சரிங்களா? பெண் ஆற்றல் விருது. தமிழக அரசு அவ்வை விருது, தூர்தர்ஷன் பொதிகை விருது, இந்திய அரசு தாமரை திருவிருது. ஆப்ஷன் சி தான் இதுக்குண்டான ஆன்சர். புறத்திணைகள் டேஸ் வகைப்படும். புறத்திணைகள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 12 வகைப்படும். கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறிய மேநாட்டு இலக்கிய திறனாய்வாளர் யார் அப்படின்றாங்க. அர்னால்டு. அர்னால்டு. இப்பிறப்பில் அறம் செய்தால் அதன் பயனை மறுபிறப்பில் பெறலாம் என்ற வணிக நோக்கு அற்றவன், அதாவது அற்றவன் வள்ளல் ஆய் என ஆய் மலை பாராட்டி பாடிய புலவர் யார் அப்படின்றாங்க. 46க்கு ஆப்ஷன் ஏ ஏணிச்சேரி முடமோசியாராம். படையெடுத்து வந்த மாற்றரசனை தடுத்து நிறுத்தல் எவ்வகை திணையில் அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 47க்கு ஆப்ஷன் பி காஞ்சி திணை. தவறான கூற்று எது? 48வது கொஸ்டின் பாருங்க. சங்க நூல்கள் வாய்மையை சிறந்த அறமாக பேசுகின்றன.
வாய்மை பேசும் நாவை பொய்யா சென்னா என்று இலக்கியங்கள் புகழ்கின்றன. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது. ஸோ தவறானது இதில் எதுவுமே கிடையாது. தவறான தகவல் எது? 49வது கொஸ்டினுக்கு பாருங்க. ஆப்ஷன் பி போதி தர்மர் காஞ்சி மாநகராட்சி சேர்ந்தவர். சரிங்களா? ஸோ இவர் சமண தத்துவத்தின் இது தப்பு. சரிங்களா? ஏன்னா அவர் வந்து பௌத்தம் தான் வரும், அது தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோம். கடையேழு வள்ளல்களின் கொடை பெருமையை பற்றி பேசும் நூல் எது அப்படின்றாங்க. சிறுபனாற்றுப்படை. 50வதுக்கு ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அரசர்களின் அறத்தின் குறியீடுகளாக போற்றப்பட்டவை எவை? வெண்கொற்ற கொடை, அப்புறம் செங்கோல். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என கூறியவர் யார்? அதாவது 52வது கொஸ்டினுக்கு ஊன்பொதி பசுங்குடையார். 53வது பாருங்க. வெட்சித்திணை. வெட்சித்திணை வந்து ஆணிரை கவர்தல், கரந்தை திணை ஆணிரை மீட்டல், தும்பை திணை பகைவேந்தர் இருவர் வலிமையை நிலைநாட்டல், பெருந்திணை அப்படின்றாங்க பொருந்தா காமம். 54வது கொஸ்டின். தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தான் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என வருந்திய வள்ளல் யார் அப்படின்றாங்க. 54க்கு ஆப்ஷன் சி குமணவள்ளல். உதவி செய்தலை உதவியாண்மை என குறிப்பிடும் சங்க புலவர் யார் அப்படின்றாங்க. ஈழத்து பூதன் தேவனார். 56வது கொஸ்டின். ஆசிரியப்பாவில் புது இலக்கணத்தில் தவறானதை கூறுக அப்படின்றாங்க. 56வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி, அதாவது காய்ச்சீர் மிகுதியாகவும் ஈரசைச்சீர் குறைவாகவும் வரும் அப்படின்றத வந்து தவறானது. மற்றது எல்லாமே கரெக்டு. சிலப்பதிகாரத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மொத்தம் 30 காதைகள். சிலப்பதிகாரம் மணிமேகலை ரெண்டுமே 30 தான். செம்மை சான்ற காவதி மாக்கள் என்று அமைச்சர்களை போற்றுபவர் யார் அப்படின்றாங்க. செம்மை சான்ற காவதி மாக்கள் 58க்கு ஆப்ஷன் சி மாங்குடி மருதனார். முறையான அகரவரிசை எழுதுக அப்படின்றாங்க. 59வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். குறிஞ்சி, நெய்தல், பாலை, மருதம், முல்லை அப்படின்றது சரியான ஆன்சர். அடுத்து போவோம். 60வது. எதிரிகளால் முற்றுகையிடப்பட்ட தம் நாட்டு அரண்மனை கோட்டையை காப்பதே டேஸ் தனியாகும் அப்படின்றாங்க. 60வதுக்கு ஆப்ஷன் டி நொச்சி. சரிங்களா? நொச்சி.
தன்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் புரிவது கூடாது என்ற கருத்து பாடிய சங்ககால புலவர் யார்? ஆவூர் மூலங்கிழார். 61க்கு ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். இரவலர் வராவிடினும் அவர்களை தேடி வரவழைத்து கொடை கொடுப்பது எவருடைய இயல்பு என நச்சல்லையார் குறிப்பிடுகிறார் அப்படின்றாங்க. ஆட்கோட்பாட்டு சேரலாதனுடைய இயல்பு. குடியரசுத் தலைவர் விருது பெற்ற ஜெயகாந்தனின் படைப்பில் உருவான திரைப்படம் எது அப்படின்றாங்க. 63வதுக்கு ஆப்ஷன் சி உன்னை போல் ஒருவன், குடியரசுத் தலைவரை போல் ஒருவன், சில நேரங்களில் சில மனிதர்கள், சாகித்ய அகாதமி விருது. ஆம் சுவாமி, தாங்கள் கட்டளை கிடைத்த பின்பே புறப்பட்டோம், இது எவ்வகை விடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 64வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி சரிங்களா, நேர் விடை, நேர் விடை. கீழ்கண்ட ஜெயகாந்தனின் படைப்புகளுள் குறும்புதினம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குறும்புதினம். 65வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி சரிங்களா, கைவிளக்கு, கைவிளக்கு. சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஜெயகாந்தனின் நாவல் எது? சில நேரங்களில் சில மனிதர்கள், 1972. ஜெயகாந்தன் மொழிபெயர்த்த நூல்களில் தவறானது எது அப்படின்றாங்க. வாழ்விக்க வந்த காந்தி, ஒரு கதாசிரியரின் கதை. 67வதுக்கு ஆப்ஷன் சி ரிஷி மூலம் அப்படின்றது கிடையாது. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும். ஜெயகாந்தனி பாடல் வடி எவரை பற்றியது அப்படின்றாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பற்றியது. இதற்கு என்ன தண்டனை என்று தெரியுமா? இது எவ்வகை வினா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 69வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ அறிவினா. பொறுத்துக. வெண்பா செப்பலோசை, வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா வந்து தூங்கலோசை, வஞ்சிப்பா வந்து சாரி வெண்பா வந்து செப்பலோசை, ஆசிரியப்பா வந்து அகவலோசை. களி சாப்பிட்டா தான் துள்ளி குள்ளி குதிக்க முடியும், கள்ளி துள்ளி சரிங்களா. களிப்பா வந்து துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா வந்து தூங்கல் ஓசை. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். தீவகம் என்ற சொல்லுக்கு பொருள் என்ன? விளக்கு, விளக்கு. தேம்பாவணி காவியத்தில் வீரமாமுனிவரால் கருணையன் என்று அழைக்கப்பட்ட பாத்திரம் யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சூசையப்பர். 72க்கு சாரி அதாவது தாவீதம் சரிங்களா, 72 தாவீது கூட இல்லை. தேம்பாவணி காவியத்தில் வீரமாமுனிவரால் கருணையன் என்று அழைக்கப்பட்ட பாத்திரம் வந்து திருமுழுக்கு யோவான், திருமுழுக்கு யோவான். தேம்பாவணி பிரித்து எழுதுக அப்படின்றாங்க. தேன் கூட்டல் பா கூட்டல் அணி, இதுவும் கரெக்டு, இதுவும் கரெக்ட், ஆப்ஷன் டி தான்.
கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர் யார் அப்படின்றாங்க. கு அழகிரிசாமி. 74க்கு ஆப்ஷன் பி. ஆலங்கானத்து அஞ்சு வரை இருத்த அரசு பட அமர் உழைக்கி இவ்வடியில் இடம்பெற்ற ஆலங்கானம் தற்போது எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆளை எங்க காணா? ஸோ 75வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி திருவாரூர். சரிங்களா? தேம்பாவணியில் உள்ள காண்டங்கள், படலங்கள் மற்றும் பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்றாங்க. மொத்தம் வந்து 3 காண்டம், 36 படலம், 3615 பாடல். 76க்கு ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். கண்ணதாசன் பற்றி தவறான கூற்று எது அப்படின்றாங்க. இவரின் இயற்பெயர் முத்தையா, சாத்தப்பன் விசாலாட்சி அப்பா அம்மா பேரு. தமிழக அரசின் அரசவை கவிஞராக விளங்கியவர். 77வதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்துமே பற்றி தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. கண்ணதாசன் இது எல்லாமே சரியாக தான் இருக்குது, தவறானது எதுவுமே இல்லை. சரிங்களா? தவறானது எதுவுமே இல்லைப்பா. இதில் இந்த கொஸ்டின் கொஞ்சம் ஏடாகூடமாகுது. இங்கே தவறானதுன்னு வரக்கூடாது, சாரி, அதாவது சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோம். நதியின் பழியன்று நறும்புணலின் அன்றே, நதியின் பழியன்று நறும்புணலின்மை அன்றே என்ற கவிதை வரிகள் யாருடையது? 78வதுக்கு ஆப்ஷன் பி கம்பருடையது. சிலம்பு செல்வர் என போற்றப்படுபவர் யார்? ம.பொ. சிவஞானம். சிறுகதை மன்னன் என போற்றப்படுபவர் யார்? ஜெயகாந்தன். இதுதாங்க பிரச்சனை. இந்த புக்கு எழுதுறவங்க ஃபஸ்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு அனலைஸ் பண்ணி புக்கு எழுதுனா நல்லாயிருக்கும். ஒரு 10வது படிக்கிற பையனுக்கு ஒரு 50 பேஜில் ஒரு யூனிட்டு கொடுத்தா அவன் எங்கேருந்து படிப்பான், அவன் எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணுவான்னு அது இவங்க புக்கு எழுதுறவங்களுக்கு கொஞ்சோண்டு தெரியவே மாட்டேங்குது. கேட்டால் நீட் எக்ஸாமு வந்துச்சு, நான் இது அதுன்னு கதை சொல்கிறாங்க. பட் ஆனால் அது கிடையாது. ஓவரால் கண்டென்ட்டு கம்மி பண்ணிவிட்டு முக்கியமான கண்டென்ட்டை மட்டும் கரெக்டாக எடுத்து கொடுத்தா சூப்பராக ஃபஸ்ட்டு போயிடுவாங்க. நீட் எக்ஸாம் எல்லா எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஈவன் நம்மளோட TNPSC கூட அப்படி தான் வல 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 வலன்னு குத்து வச்சுக்கிறாங்க. அது ஒரு பக்கம். 8வது புக்கில் என்ன சொல்கிறாங்க? சிறுகதை மன்னன்னு புதுமை பெத்தன்னாங்களா? 10வது புக்கில் ஜெயகாந்தன் சொல்கிறாங்க. அப்போ இது ரெண்டு பேரில் யார் என்னமோ புரிஞ்சுக்கிறது? அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்க மாட்டேங்குது. இதுவோடு இல்லாமல் கட்டபொம்மன் பார்த்துருப்பீங்க. கட்டபொம்மன் 8வதுலையும் குத்துக்கிறாங்க, 10வதுலையும் குத்துக்கிறாங்க. 10வதுல என்ன சொல்கிறாங்க? 1799 அக்டோபர் 16ஆம் தேதி தூக்கில் போட்டாங்கன்னு சொல்கிறாங்களா? ஆனால் 8வது புக்கில் அக்டோபர் 17ஆம் தேதி தூக்கில் போட்டாங்கன்னு சொல்லி குத்துக்கிறாங்க. இதை நம்ம எதை ஏற்றுக்கிறது?
புக்கு எழுதுறவங்களுக்கு தான் இதெல்லாம் பொருந்துமே. அவங்களே இதுமாரி தப்பு தப்பாக எழுதுனா தப்புன்னு இல்லை, ரைட்டு தான். ரெண்டு பேரில் யார் கரெக்டாக எழுதுறாங்கன்னு தெரியலையே நம்மளுக்கு. ஆனால் கட்டாயம் ஒரே நம்பர் எழுதியிருக்க மாட்டாங்க. சரி, ஓகே, நம்மளுக்கு என்ன பச்சுட்டு போயிடணும். 81 பின் வருவனவற்றுள் தூத்துக்குடியில் உள்ள உப்பள தொழிலாளர்களின் வாழ்க்கை பற்றிய படைப்பு எது? உப்பள தொழிலாளர், சரிங்களா? ஸோ அவங்க எங்கே இருக்கிறாங்க? கடலில் இருக்கிறாங்க, கரெக்டுங்களா? கடலில் இருக்கிறாங்க உப்பள தொழிலாளர்கள். 81க்கு ஆப்ஷன் ஏ தான் வரும். நான் அலைவாய் கரையில், சரிங்களா? அலைவாய் கரையில். அடுத்த கொஸ்டின் போவோம். 82 வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்றாங்க. ராஜம் கிருஷ்ணன். இயல்பாக நிகழும் நிகழ்வின் மீது கவிஞன் தன் கருத்தை கற்பனையை ஏற்றி கூறுவதற்கு என்ன பெயர் அப்படின்றாங்க. தன் குறிப்பேற்றணி, சரிங்களா? தன் குறிப்பேற்றணி. இந்த சிலப்பதிகார பாடல் ஒன்று வாராதே வாராதே என்ப என போல் அப்படின்னு சொல்லி அந்த கொடி கம்பம் ஒன்று இருக்குமா, சரிங்களா? அந்த அசைதான் கொடி அந்த கம்பத்தில், சரியா? அதனால வந்து கோவலனு கண்ணகி நீங்கள் உள்ளே வராதிங்க, நீங்கள் வந்தால் அதாவது கோவலன் வந்து கொல்லப்படுவான் அப்படின்ற மாதிரி தன்னுடைய குறிப்பை ஏற்றி கூறியிருப்பார் இளங்கோவடிகள். தமிழில் தோன்றிய முதல் அகராதி எது? 84க்கு ஆப்ஷன் சி சதுரகராதி. தொன்னூல் விளக்கம் என்ற இலக்கண நூலை இயற்றியவர் யார்? வீரமா முனிவர். 85க்கு ஆப்ஷன் பி. இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தவர் யார்? சந்தா சாஹிப். பொருள் தருக. துகிர்னா பவளம், துகிர் என்றால் பவளம். சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையும் அமைந்த பாவினம் எது? ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? 88க்கு ஆப்ஷன் பி ஆசிரியப்பால் தான் இருக்கும். நாகூர் ரூமி எழுதிய நாவல் எது? இங்க பாருங்க, நாவல்னு கேட்குறாங்க. நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் எல்லாமே அவரது தான். நாவல்னா கப்பலுக்கு போன மச்சான் தான் நாவல், சரிங்களா? முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாறு நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதாசிரியரின் கதை, ஒரு கதாசிரியரின் கதை. பொறுத்துக்க. 91வது அறமும் அரசியலும், அறமும் அரசியலும் மூவா வந்துருவாங்க 91க்கு, சரிங்களா? மூவா தான் வருவார். எண்ணங்கள், எண்ணங்கள் எப்பவுமே எப்படி யோசிக்கணும்? உயர்ந்த மாதிரியே யோசிக்கணும். உதயமூர்த்தி. நாற்காலிக்காரர் முத்துசாமி. என் கதை வே ராமலிங்கம். திருப்புகழ் புணர்ச்சி விதி தருக. 92வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசத்தப்ப மிகும். பின்வரும் பழமொழியை பூர்த்தி செய்க. 1000 கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூசி போதும். 93க்கு ஆப்ஷன் பி தான், ஒரே ஒரு அந்து பூசி போதும். இலக்கண குறிப்பு தருக. பயில் தொழில்னா வினைத்தொகை.
மூணு காலத்தையும் குறிக்கும். 95வது கன்சுலேட். கன்சுலேட்னா சாரி கன்சாலிடேட்டா கான்சுலேட்டா, சரி ஏதோ ஒன்று, அது வாயில் வரல, திட்டாதீங்க சரிங்களா. ஸோ துணை தூதரகம், கன்சாலிடேட்னா துணை தூதரகம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் கரெக்டாக வந்துச்சு, துணை தூதரகம். இர்ரிகேஷன் அப்படின்னா பாசனம். டெரிட்டரி அப்படின்னா வந்து நிலப்பகுதி. பேட்டன்ட்னா காப்புரிமை. இங்கிலீஷ் வரல, திட்டாதீங்க. 96வது பின்வரும் எதிர்ச்சொல் தொடர்பான இயல்பி அதாவது இணையில் தவறானதை தேர்வு செய்க. பகல் இரவு, கேண்மை பகை, மாளிகை குடிசை, மாரி மழை. இதுதான் வந்து தவறானது. மாறினால் மழையினால் போத் are same. மீட்சி விண்ணப்பம் என்ற கதையை தொகுப்பு யாருடையது அப்படின்றாங்க. 97க்கு ஆப்ஷன் ஏ வேணுகோபாலன் சரிங்களா. கேள்வியினான் இலக்கண குறிப்பு தருக. வினையால் அணையும் பெயர். சிறுகோள் புணர்ச்சி விதி தருக. புணர்ச்சி விதி சிறுகோள். 99க்கு ஆப்ஷன் பி ஈறுபோதல் புணர்ச்சி விதி வரும். ஏன்னா சிறுமை கூட்டல் கோள் வரும், அதனால் ஈறுபோதல். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் நாவலை எழுதியவர் யார்? ம.பொ.சி. முக்கியமான கொஸ்டின் சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். தப்பு எடுத்துக்காதீங்க, உடம்பு சரியில்லை, அதனால் வந்து இடையில இடையில இருமல் இதெல்லாம் வருது, அதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க. இருமல் தும்மல் இதெல்லாம் நார்மல் தானே, நம்ம ரஜினிகாந்தே சொல்லிட்டாரு சரிங்களா. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பாய்.